என் மொபை என் காலையில இருந்தே போன் பண்ணல என்ன ஏதுன்னு போன் பண்ணி கேப்போம் மக்களை யாம காலையில இருந்து போன் அடிக்கல இவ்வளவு நேரம் வீட்டுல ஒரே வேலைமா அதான் போன் பண்ண முடியல கல்யாணம் முடிச்சு போகும்போதே உன்ட்டு நான் என்ன சொல்லிவிட்டேன் ஒரு வேலையை பாக்கம்ல எல்லா வேலையும் எடுத்து போட்டுட்டு செஞ்சிட்டு இருக்கியா உனக்கும் மட்டும் சோத்த பொங்கு துணிய தவ அதை விட்டுட்டு மாமியாக்காரி கீமியா காரி நாத்தனா காரி கீத்தனாக்காரின்னு எதையாவது செய்து குடுத்த அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு இல்ல நான் அடுத்த மாசமே மாப்பிள்ளைய கூட்டிட்டு தனி குடுத்தனும் போக கூடிய வழியா பாரு அப்ப அடுத்த மாசம் நானும் தனி குடுத்த போயிருவா